புது பள்ளகச்சேரி கிராமத்தில் அமைந்துள்ள ஓம் ஸ்ரீ மின்னல் காளியம்மன் திருக்கோவிலில் தை மாத அமாவாசையை முன்னிட்டு நடைபெற்ற சக்தி ஒளி விளக்கு பூஜை 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் அருகே உள்ள புது பள்ளகச்சேரி கிராமத்தில் அமைந்துள்ள ஓம் ஸ்ரீ மின்னல் காளியம்மன் திருக்கோவிலில் தை மாத அமாவாசையை முன்னிட்டு சக்தி ஒளி விளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் நோயற்ற உலக நன்மைக்காகவும் வறட்சியில்லாத பூமியாக மாற்றவும் நீர்நிலைகள் வற்றாத நீர் தானியங்கள் செழித்து வளர மழை பொழிவு வேண்டி சக்தி ஒளி விளக்கு பூஜை நடைபெற்றது. இதற்கு முன்னதாக ஓம் ஸ்ரீ மின்னல் காளியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதனைத் தொடர்ந்து ஏராளமான பெண்கள் இந்த சக்தி ஒளி விளக்கு பூஜையில் கலந்து கொண்டு மஞ்சள், குங்குமம் மற்றும் புஷ்பங்களை கொண்டு சிறப்பு பூஜைகள் செய்தனர். அதில் பெண்கள் தானியங்களின் வேண்டுதல் நிறைவேற கோரி விளக்குகளுக்கு தீபாராதனையும் காண்பித்தனர். மேலும் ஓம் ஸ்ரீ மின்னல் காளியம்மனுக்கும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த சக்தி விளக்கு பூஜையில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு பூஜைகளை செய்து தங்களின் வேண்டுதல்களை நிறைவேற்ற வேண்டி சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து கோவில் நிர்வாகத்தின் சார்பாக சக்தி ஒளி விளக்கு பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
ஓம் காளியே, ஓம் ஓம் காளியே, ஓம் ஓம் காளியே, ஓம் காளி, ஓம் காளி, ஓம் ஓம் காளியே, ஓம் காளி.
எல்லாரும் நெய்வேத்தியத்தை திறந்து வச்சிருங்க. திறந்து வச்சுட்டு கற்பூரத்தை.